ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையிலேருந்து மதியம் 12 மணிக்கு பாட்டு எடுத்து நான் பாட்டு போட போகிறேன். என்னுடைய சேனலில் லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கணபதி பாட்டு முதல் தொடங்குறேன். இன்னையிலேருந்து மதியம் 12 மணிக்கு நமது பாட்டு டெய்லியும் 12 மணிக்கு வரும். ஐயா முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணார் தன் மகனே, முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணார் தன் மகனே, கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியே வாரும் ஐயா, வேலனுக்கு முன்பிறந்த விக்குனரே வாரும் ஐயா, அரச மர பிள்ளையாரும் அமர்ந்திருக்கும் பிள்ளையாரும் குளத்தங்கர பிள்ளையாரும் குந்திருக்கும் பிள்ளையாரும் ஓதி வச்ச என் குருவே ஒரு நாளும் நான் மறவே. கூப்பிட்டு அழைக்கும் போது அந்த ஆதியான கணபதி எப்படி வர்றாருன்னா, சரணம் சரணம் கணேசா என் கணேசா, சரணம் சரணம் கணேசா. ஐயா எங்க குல கணபதிய கூப்பிட்டு தான் நான் அழைக்க கூட துணை வந்திடுவா ஆதியான கணபதியே, சரணம் சரணம் கணேசா என் கணேசா, சரணம் சரணம் கணேசா. ஐயா வந்துட்டு தான் நான் அழைக்க வரம் கொடுக்க வந்திடையா, கூப்பிட்டு தான் நான் அழைக்க கூட துணை வந்திடையா, சரணம் சரணம் கணேசா என் கணேசா, வரணும் வரணும் கணேசா. ஐயா மூல நல்ல பிள்ளையாரும் முத்தான பிள்ளையாரும் எங்க குல கணபதிய கூப்பிட்டு தான் நான் அழைக்க சரணம் சரணம் கணேசா என் கணேசா, வரணும் வரணும் கணேசா. ஐயா ஆதியான பிள்ளையாரே அருள் கொடுக்க வரவேணும், கூப்பிட்டு தான் நான் அழைக்க கூட துணை வந்திடையா, சரணம் சரணம் கணேசா என் கணேசா, சரணம் சரணம் கணேசா.